செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள நகரமா இருக்கும் சட்ராஸின் பெயர் காரணம்என்ன!, அது எப்படி உருவானது அப்படின்ற தகவலை இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சென்னை தெற்கே சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டு மாவட்ட கடற்கரையொட்டி அமைந்துள்ள Sadras நகரம் கல்பாக்கம் அணுமின் நிலையம் மற்றும் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் இடையே அமைந்ததுனால இன்றைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியா நிலைத்திருக்கு. இன்றைய காலத்திலேயே கடலோர வணிக தொடர்புகளால் அறியப்பட்ட இந்த பகுதி 17ஆம் நூற்றாண்டுல டச்சு ஆட்சி காலத்துல நுண்ணிய முஸ்லிம் துணி நெய்தல், முத்து மற்றும் எண்ணெய் ஏற்றுமதி ஆகியவற்றின் முக்கிய மையமா வளர்ச்சி பெற்றது. டச்சுக்காரர்கள் அமைத்த Sadras கோட்டை இன்னும் வரலாற்று சின்னமா இங்க நிலைத்து நிக்குது. இதனுள்ளே கட்டிடங்கள், கல்லறைகள் இன்றும் பாதுகாக்கப்படுது. 1818ல டச்சு மற்றும் பிரிட்டிஷ்க்கு இடையே நடந்த Sadras போர் இப்பகுதியின் வரலாற்று குறிப்பிடத்தக்க அத்தியாயமாகும். பகுதி பெயர் காலப்போக்குல பல மாற்றங்களை சந்திச்சிருக்கு. 14ஆம் நூற்றாண்டுல சம்புவராய ஆட்சி காலத்துல உள்ளூர் தலைவர் ராஜநாராயணனை நிறைவு கூர்ந்த இந்த இடம் ராஜநாராயணன் பட்டினம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. பின்னர் இங்க அமைந்திருந்த விஷ்ணு கோவில் காரணமா சதுரவாசகன் பட்டினம் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டுச்சு. டச்சுகள் இப்பகுதியை வணிக தளமா பயன்படுத்த போது அவர்கள் வந்துட்டு உச்சரிப்பில் ஏற்பட்ட மாற்றத்தினால சதுரங்கப்பட்டினம்னு அழைக்கப்பட்டுச்சு. காலப்போக்குல ஆங்கில பயன்பாட்டால இன்னும் சுருக்கப்பட்டு Sadras அப்படின்ற பெயரால இது நிலைத்து நிற்குது.